வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழர் தாயகத்தில் மாவீரர் வாரம் ஆரம்பித்து விட்டது. இதற்கு சமாந்தரமாக புலம்பெயர் தமிழ் மக்கள் வாழும் நாடுகளிலும் சமாந்தரமான நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கனடாவின் முக்கிய நகரான பிரம்டனில் தமிழீழ தேசிய கொடி நாள் அங்கீகரிப்பு மற்றும் கொடியேற்றம் ஆகியன வந்த நிலையில் இலங்கை தீவில் இன முரண்பாடுகள் இன்னமும் துளியளவும் தீர்த்து வைக்கப்படாத நிலையில் அந்த தீவில் நேற்று ஒரு முக்கியமான அரங்க காட்சி தெரிந்தது. கடந்த வருடம் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் பரப்புரைகள் இடம்பெற்ற போது அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் கொழும்பின் புறநகர பகுதியான நுகேகொடையில் எந்த இடத்தில் பெரும் திரட்சியுடன் ஒரு பரப்புரை கூட்டம் நடத்தப்பட்டதோ அதே நுகேகொடை மைதானத்தில் ராஜபக்சேக்களும் நேற்று பலப்பிரட்சியாக ஒரு மக்கள் திரட்சியை கூட்ட தலைப்பட்டார்கள். எனினும் கடந்த வருடம் அனுரகுமார திசாநாயக்காவால் கூட்டப்பட்ட அளவுக்கு ராஜபக்சக்களால் நேற்று மக்கள் திரட்சியை கூட்டிக் கொள்ள முடியவில்லை என்றாலும் rajapaksha தரப்பும் அவர்களின் 16 பங்காளி தரப்புகளும் கணிசமான ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த திரள் நிலையுடன் ஒரு செய்தியை இலங்கை தீவு மக்களுக்கு சொல்ல தலைப்படுகிறது. இந்த பேரணியின் உண்மையான சூட்சுமம் நாமல் ராஜபக்சவை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக மாற்றும் வியூகங்களுடன் இல்லையென்றால் நுட்பங்களுடன் அவருக்கு பரிவட்டம் கட்டும் திட்டங்களுடன் தொடர்பு பட்டவை என்றாலும் அந்த தொடர்பு படுத்தலில் எந்த அளவுக்கு உண்மை உள்ளதோ அந்த அளவுக்கு உண்மை சஜித் பிரேமதாசாவின் பலவீனத்தையும் அறைந்து சொல்லி இருக்கின்றது. என்னதான் ஸ்ரீலங்காவின் முதன்மை எதிர்க்கட்சியாக தற்போது சஜித் பிரேமதாசா சொல்லப்பட்டாலும் நேற்று இந்த மக்கள் திரட்சியை கூட்டி காட்டி namal_rajapaksha அந்த இடத்தை தட்டி கொள்ள முனைவது தெரிகின்றது. ஏனென்றால் இப்போதைக்கு சஜித்தின் எதிர்க்கட்சியால் இந்த அளவுக்கு ஒரு மக்கள் திரட்சியை கூட்டி காட்ட முடியுமா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயம். இப்போது சஜித் பிரேமதாசா அரிதாரம் பூசி தமிழ் மக்களின் விடயத்திலும் திருமலை புத்தர் சிலை குந்தவைப்பில் அப்பட்டமான பேரினவாத உள்ளுடனை வெளிக்காட்டி தமிழர்களின் வயிற்றெரிச்சலையும் அவர்களின் காழ்ப்பையும் எதிர்கொள்வது வேறு விடயம். நேற்று ராஜபக்சக்களால் கூட்டப்பட்ட இந்த கூட்டமானது அதிகாரபூர்வமாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சியாக சஜித் அணி இருந்தாலும் அவர்களுக்கு ராஜபக்சேக்களுக்கு நாடாளுமன்றத்தில் இருப்பதை விட அதிக அளவு நாடாளுமன்ற ஆசனங்கள் இருந்தாலும் தாம் தான் உண்மையான எதிர்க்கட்சி என்பதை இந்த தரப்பு சொல்ல தலைப்பட்டிருப்பது தெரிகிறது. இந்த மேடையில் ஏறிய பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் என கூறப்படும் கீதநாத் காசிலிங்கம் என்ற தமிழ் முகம் அனுர அரசாங்கம் தமிழ் பேசும் மக்களுக்கு அளித்த உறுதிமொழிகளை நிறைவேற்றவில்லை என சொல்லிக் கொண்டது. குறிப்பாக 13ஆம் திருத்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதாகவும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்பதாகவும் பயங்கரவாத தடை சட்டத்தில் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதாகவும் அனுர உறுதியளித்தது போல செய்யவில்லை என கீதநாத் காசிலிங்கம் கூறினார். ஆனால் அவர் இந்த கருத்தை கூற அவரது மேடையுடன் இருந்த கடும்போக்கு முகங்களோ 13ஆம் திருத்தத்தை முழுமையாக கடாசும் திட்டத்தில் உள்ளவை இன்னொரு விடயமாகும். இந்த பிரச்சனைகளில் தமது கட்சியின் நிலைப்பாடு, அதாவது ராஜபக்சேக்களின் நிலைப்பாடு தமிழ் மக்களின் விடயத்தில் மாறவில்லை என கீதநாத் காசிலிங்கம் சொல்லிக் கொள்ள தலைப்படுகின்றார். அதாவது வடக்கு கிழக்கு மக்களுக்கு அனுர வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், இனிமேல் அதனை புறக்கணிக்க முடியாது என தமிழர்களில் ஒருவராக அவர் ராஜபக்சர்களுக்காக ஒப்புக்கு சப்பாக குரல் கொடுக்க தலைப்பட்டாலும் அவரது குரலை விட இந்த பேரணியில் ஒலித்த சிங்கள தேசிய மீட்புக்கான அடையாள குரல்கள் தான் அதகலங்களை உருவாக்கும் குரல்கள் என்பது இன்னொரு யதார்த்தமான விடயம். என்னதான் AKDR தரப்பு இந்த பேரணியில் கலந்து கொள்ள சென்றவர்களை எருமை மாடுகளாக சித்தரித்து அதற்கு அடையாளமாக புல்கட்டுகளை ஆங்காங்கே தொங்கவிட்டு எள்ளல் செய்து கொண்டாலும், கருத்தியல் ரீதியில் இந்த நையாண்டியை செய்து கொண்டாலும், நேற்று ராஜபக்சேக்களால் கூட்டப்பட்ட கூட்டத்தில் பழைய பௌத்த சிங்கள கடும்போக்கு கூட்டணியால் சொல்லப்பட்ட செய்தி மீண்டும் ஒருமுறை சொல்லப்பட முனைவது இலங்கைக்கு நல்ல செய்தியே அல்ல. குறிப்பாக இலங்கை தீவில் 2022 பொருளாதார நெருக்கடியுடன் தோற்கடிக்கப்பட்ட தமது அதிகார நிலையை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள்வதற்காக இலங்கையை அவ்வப்போது சீர்குலைத்துக் கொள்ளும் பௌத்த முன்னுரிமை கூக்குரலை இந்த பேரணியிலும் அந்த தரப்பு எழுப்பி சிங்கள மகாஜனதாவை அணிதிரட்ட முயல்கிறது. இதனால் தான் இந்த பேரணி இடம்பெற 5 நாட்களுக்கு முன்னர் திருமலையில் ஒரு அடாவடியாக புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்டதா, இல்லையென்றால் இந்த திட்டங்களின் பின்னால் ராஜபக்சக்கள் இருக்கின்றார்களா என்ற ஐயமும் பலமாக எழுந்து கொள்கின்றது. இந்த மேடையில் ஏறிய ராஜபக்சக்களின் யாழ்ப்பாண முகவர் கீதநாத் காசிலிங்கம் என்னதான் சொல்லிக் கொண்டாலும் அவரது குரலை விட சிங்கள பௌத்த தேசியவாதத்தை தூக்கி பிடிக்கும் உதய கம்மன்பில போன்றவர்களின் நேற்றைய உரைதான் சிங்கள பௌத்த பாரம்பரியத்தை காக்கும் அழைப்பாக இருந்ததால் அந்த உரைக்கு ஆர்ப்பரிப்பு எழத்தான் செய்தது. எது எவ்வாறோ நேற்றைய நுகேகொட கூட்டம் இப்போதைக்கு 2022 இலங்கையில் இடம்பெற்றது போன்ற அறகலையா போராட்டங்களை அனுரவின் ஆட்சிக்கு எதிராக உருவாக்கும் சாத்தியக்கூறுகள் இல்லாமல் விட்டாலும் தமது ஆட்சி உருவாகிய பின்னர் அனுரதரப்பு விட்டு வரும் கோட்டைகள் தான் இவ்வாறாக மறுபுறத்தே ராஜபக்சக்களை வலுப்படுத்த முனைகின்றது என்பதும் இன்னொரு கசப்பான விடயம். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரையில், என்றால் அவரது அரசாங்கத்தை பொறுத்தவரை வார்த்தை ஜாலங்களுடன் ஓய்வுக்கு வர தலைப்படுகின்றார்கள். கமுக்கமான அதிரடி நகர்வுகளில் அவர்கள் இன்னமும் பின்னோக்கித்தான் இருக்கின்றார்கள். ஆனால் வார்த்தை ஜாலங்களில் அனுர கவர்ச்சிகரமான உரையை வழங்கும் அரசியல் தலைவர்களில் ஒருவர் என்பதை இன்றளவும் மறக்க முடியாது. ஆனால் வார்த்தை ஜாலங்களுடன் அவர் ஓய்ந்து கொள்வது அவருக்கும் அவரது அணிக்கும் சவால்களை அதிகரிக்குமே தவிர குறைக்காது என்பதும் இன்னொரு கசப்பான விடயம்.
நுகேகொடையில் நேற்று கூடிய இந்த கூட்டத்திற்கு கூட்டு எதிர்க்கட்சி கூட்டம் என்ற அடையாளம் இருந்தாலும் இந்த கூட்டம் ராஜபக்சக்களின் வலையமைப்புடன் இணைந்துள்ள ஒரு கூட்டம் என்பது வெளிப்படையானது. ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன போன்றவர்கள் இந்த கூட்டு எதிர்க்கட்சி கூட்டத்தில் பங்கேற்காமல் இறுதி நேரத்தில் காய்வட்டி இருந்தாலும் அவர்களின் அணியிலுள்ள மோசடியாளர்கள் இந்த அணியில் இருப்பதும் பகிரங்கமான விடயம். இதற்கு அப்பால் திருமலை சம்பவத்தால் சீற்றமடைவதாக காட்டிக்கொள்ளும் பௌத்த இனவாதிகளின் ஒரு பகுதியும் இலங்கை பௌத்தத்தின் காவலர்கள் என்ற அடையாளத்தில் இந்த அணியில் இருப்பதை நேற்று இந்த பேரணியில் இருந்த காவி உடைகளும் அவர்களின் கொட்டொலிகளும் ஆதாரப்படுத்தின. இலங்கையில் பௌத்தத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது, சிங்களவர்களுக்குரிய எதிர்ப்பு வலுக்கிறது, வெளிநாட்டு செல்வாக்கும் அரசு சார்பு அமைப்புகளின் சதியும் அதிகரித்து செல்கின்றது போன்ற அரத பழசான ஒலிகள் நவீன தினுசு அடையாளங்களாக நேற்று ஒலித்தன. நேற்று இந்த பேரணி நாமல் ராஜபக்சவுக்கு பரிவட்டம் கட்டும் ஒரு பேரணியாக இருந்தாலும் தனது அரசியல் அதிகாரத்தை இருக்குவதற்காக அரசாங்கத்தை கவிழ்க்கப் போவதாக நாமல் சூளுரைத்துக் கொண்டார். அதேபோல சிறையில் அடைத்தாலும் ஓயவே ஓய மாட்டோம் என சினிமாத்தன பாணியில் ஹரீன் பெர்னாண்டோ போன்ற rajapaksha அதிகார சார்பு முகங்களும் கொட்டொலிகள் எழுப்பிக் கொண்டன. ஆனால் சிறையில் அடைத்தாலும் ஓயவே ஓய மாட்டோம் என நுகேகொடையில் கூக்குரல்கள் இடப்பட்டாலும் நேற்று மாத்தறை நீதிமன்றத்தில் தனது வழக்கை எதிர்கொள்ளாமல் இடதுகால் மரத்துவிட்டது, இழுத்துவிட்டது என சோடிப்பு காரணங்களுடன் பசில் rajapaksha தன் மீதான பிடியாணை பிறப்பிப்பை தவிர்த்த தில்லாலங்கடியும் அரங்கேறிக் கொண்டது. நேற்று பசில் ராஜபக்சவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படக்கூடும் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கிய அவரது சட்டவிரோத காணி கொள்வனவு விடயத்தில் மாத்தறை நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்ற போது இந்த தில்லாலங்கடிகள் புதிதாக கிளம்பின. வழமை போலவே பசில் rajapaksha தரப்பு நீதிமன்றத்தை ஏமாற்றி அடுத்த வருட மே மாதம் வரை இந்த வழக்கில் ஒரு தவணையை எடுத்துவிட்டது. இந்த ஏமாற்று வேலைகளுக்காக அது மிக நுட்பமான காரணங்களை கரணங்களாக எடுத்துவிட்டது.
பசில் நேற்றைய வழக்கு விசாரணையில் தோன்றுவதற்கும் இலங்கைக்கு பயணம் செய்வதற்கும் என பிளைட் டிக்கெட்டுகளை, அதாவது விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ததாகவும், ஆனால் அவ்வாறாகவில்லா அவர் இலங்கை பயணத்துக்கு தயாரான வேளைதான் மருத்துவர் அவரை விமான பயணம் செய்யக்கூடாது என கராராக சொல்லியதால் இந்த டிக்கெட்டுகள் எல்லாம் பின்னர் கேன்சல் செய்யப்பட்டதாகவும் பசிலின் சட்டவாளர் தரப்பு நீதிமன்ற அரங்கில் அடித்துவிட்டது. குறிப்பாக பசிலுக்கு அவரது இடது காலில் சியாட்டிகா நோய் தாக்கம் இருப்பதால் அவர் விமானத்தில் பயணம் செய்ய முடியாது என கூறப்பட்ட நிலையில் பசில் rajapaksha வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் தோன்றுவதை தவிர்ப்பதற்காக இவ்வாறான நகர்வுகளை செய்வதான சந்தேகம் தமக்கு இருப்பதாக இந்த வழக்கில் தோன்றிய ஸ்ரீலங்காவின் சட்டமாதிபர் திணைக்கள பிரதிநிதி குறிப்பிட்டுக் கொண்டார். அத்துடன் அவர் பசில் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டினார். கடந்த மே மாதத்தில் இந்த வழக்கு இடம்பெற்ற போது அமெரிக்காவில் வசித்த பசில் அங்கு கதிரையொன்றில் இருந்து விழுந்ததால் அவரது கழுத்தில் காயம் ஏற்பட்டதாக குறிப்பிட்ட போதிலும் பசிலின் எக்ஸ்ரே உட்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் இவ்வாறான காயங்களோ எலும்பு முறிவுகளோ இல்லை என்பதை கண்டுபிடித்த ஸ்ரீலங்காவின் சட்டமாதிபர் திணைக்களம் பசில் இந்த முறை தனக்காக செய்த விமான மருத்துவ அனுமதி படிவத்தில் சிறப்பு இருக்கைகளை கோரவில்லை எனவும் தனியான மருத்துவ வசதிகளை கோரவில்லை எனவும் இதனால் அவர் தனித்து பயணிக்க முடியும் என காரணங்கள் இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியது. எது எவ்வாறோ மருத்துவ கதைகளை வேண்டுமென்றே சோடித்து இப்போதைக்கு பசில் தனது பிடியாணையிலிருந்து தப்பிவிட்டார். ஆனால் இதே சமகாலத்தில் தான் நுகேகொடை பேரணியில் தோன்றிய ராஜபக்சக்களும் அவர்களின் பங்காளிகளும் இலங்கையர்கள் அனுர அரசாங்கத்தால் ஏமாற்றப்படுவதான கூக்குரல்களை எழுப்பிக் கொண்டமை அவர்களின் தரப்பு தில்லாலங்கடிகளை பட்டவர்த்தனப்படுத்தியது.